எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி ஈஸியான ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் முதல்ல வேக வச்சு எடுத்த முட்டை, அதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி. குழம்புக்கு தேவையான அளவு சிக்கன் மசாலா, கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஒரு கடாயில் முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், இது நல்லா பொன்னிறமாக வணங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. வணங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நல்லா வணக்கி கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். இந்த அளவுக்கு வணங்கினாலே போதுமானதுங்க. ஏன்னா நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இப்போ இதை நம்ம ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை லேசாக ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் பேஸ்ட்டாக அரைக்கும். தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்புக்காக. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்க, நீங்கள் தாளிப்பு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வணங்கட்டும் கொஞ்சம் நேரம். இது நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரமாக சாப்பிட்றவங்க அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இல்லை காரம் எங்களுக்கு வேண்டாம், கம்மியாக இருந்தாலே போதும்னா ஒரு 3 போட்டாலே போதுமான. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள்லாம் ஆட் பண்ணுறோம். அதுலேயே காரம் போதுமான அளவு இருக்கும். இது ஓரளவுக்கு வணங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு கலர் கிளறி விட்டுருவோம். இது வந்து வாசத்துக்காக போடுறது. இன்னொன்று, நீங்கள் குழம்பு வைக்கிறது பக்கத்து வீட்டு வரைக்கும் வாசம் போகும். அந்தளவுக்கு இது அவ்வளோ ஒரு மணம் கொடுக்கும். நல்லா வணங்கட்டும்.
நல்லா வணங்கி வந்துருச்சு. இது நான் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வோம். தேவைப்படுறவங்க இது ஸ்டார்டிங்லேயே வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு தனியாக வணக்கிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு வணக்கலாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல ஒரு வணக்கம் வணக்கி விட்டுலாம். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போது இது கூட நம்ம கொஞ்சம் புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் ஒரு வணக்கம் வணக்கணும்னா கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணங்கி வரட்டும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த சிக்கன் மசாலா, கறி மசாலா தூள், மஞ்சள் தூள் இது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுலாம். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் வெங்காயமும் பேஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கிளறு கிளறி விட்டுலாம். இது கூடவே நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுலாம். நான் கிரேவி மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தண்ணிக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஒரு 4 பக்கமும் கீறி போடுங்க. அப்போ தான் இந்த மசாலா நல்லா உள்ளே இறங்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு வேக வச்ச முட்டை பிடிக்காதும்பாங்க. அதனால் மசாலா உள்ளே இறங்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா மசாலாவோடு கலந்து அருமையாக இருக்கும். இதை நம்ம இப்போ குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி வச்சிங்கன்னா ஒரு அருமையான முட்டை கிரேவி ரெடி. இதை சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.